எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த நேரடி தொடர்பு இருக்கா இல்ல மறைமுக தொடர்பு இருக்கா சந்தேகப்படுறீங்களா?
இல்லை, சட்டத்தின் மூலம் காவல்துறை செய்ய வேண்டிய வேலை அது. சட்டப்படி அவர்களை தீர விசாரித்து யாரெல்லாம் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்களோ அவர்களை கண்டுபிடிக்க வேண்டியது காவல்துறை. அதை செய்ய வேண்டியது தமிழக அரசு. அதைத்தான் நாங்கள் வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் செய்ய இருக்கிறோம்.
EPS அவர் தான் முதலமைச்சரா இருந்தாரு. அந்த குறிப்பிட்ட காலகட்டத்துல இந்த விசாரணை வந்து மழுங்கடிக்கப்பட்டுச்சா?
இல்லை சார், அது விசாரணையில் தெரியும். அது தீவிர விசாரணையில், விரிவான விசாரணையில் யாரெல்லாம் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்பதை நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய கடமை அரசுக்கு இருக்கிறது.
நீங்க 4 வருஷம் அப்ப துணை முதல்வரா இருந்தீங்க.
இல்ல சார், நீங்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கணும்னு கேக்குறீங்க.
துணை முதல்வரா நீங்க
சம்பவம் நடந்தப்ப தமிழக அரசு நீங்க தானே இருந்தீங்க.
சார், அதாவது துணை முதலமைச்சருக்கு அரசில் எந்தவித அதிகாரமும் இல்லை. நான் வகித்த துறையில் மட்டும்தான் எனக்கு அதிகாரம் வந்த ஒழிய சட்டம் ஒழுங்குல காவல்துறை ஹோம் இதுக்கெல்லாம் எந்த அதிகாரமும் எனக்கு இல்லை. அதை முழுமையாக கடைபிடிக்க வேண்டும்.
அரசோட முக்கிய பொறுப்புல இருந்தீங்க.
இருங்க, முடிக்க விடுங்க என்னைய. அதை முழுமையாக நடைமுறைப்படுத்திய பொறுப்பு யாரெல்லாம் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கிறோ அவருக்கு தான் உண்டு.
முதலமைச்சர் நீங்க வலியுறுத்துறீங்க.
அரசோட முக்கிய பொறுப்புல இருந்தீங்க. அந்த குறிப்பிட்ட காலகட்டத்துல முதலமைச்சர் வந்து இந்த வழக்கை எப்படி கையாளணும்னு நினைச்சாரு?
இல்ல, அப்போ இல்ல, ஏப்ரல்
அதிகாரிக்கு அழுத்தம் கொடுத்தாரு.
ஏப்ரல் அப்ப ஏப்ரல் மாதத்தில் நடைபெற்ற கொலை இது.
அவர் பதவியில இல்லப்பா.
அப்பொழுது அண்ணன் அவர்கள் அப்பொழுது பொறுப்பில் இல்லை.
இல்ல சார், இந்த kodanadu
சார், அதுக்கப்புறம் நீங்க துணை முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் பல வாட்டி வந்து அமைச்சரவை கூட்டம் நடந்திருக்கும்.
அதுக்கப்புறம் சார்
பல வாட்டி பல முக்கிய நிகழ்வுகள்ல திரு எடப்பாடி பழனிசாமி நீங்க பாத்திருப்பீங்க.
தம்பி, இதைத்தான் நான் சொல்றோம், இதைத்தான் சொல்லிட்டு இருக்கோம்.
இந்த விவகாரத்துல வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும் என்னைக்கா வலியுறுத்துனீங்களா?
தீவிர புலன் விசாரணை செய்து யார் உண்மை குற்றவாளிகள் இதில் அவர்களை கண்டுபிடித்து நாட்டுக்கு சட்டத்தின் முன் நீதிமன்றத்தில் இருக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் அரசுக்கு இருக்கிறது.
இல்ல, அதிமுக ஆட்சியில இருக்கும் போது நீங்க எடப்பாடி பழனிசாமி கிட்ட வலியுறுத்துனீங்க.
தம்பி, நான் திரும்ப திரும்ப நீங்க கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன். அதுதான் இப்போ யாரை நாங்கள் எங்களுக்கு எந்த விதமான தகவலும் உண்மையான தகவலும் கிடைக்காத பட்சத்தில் தான் அரசும் மௌனமாக இருக்கிறதே என்பதை கண்டுபிடிப்பதற்குத்தான் இந்த ஆர்ப்பாட்டம், அரசை வலியுறுத்தி. நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? எதுங்க எதுங்க
அதிமுக இரட்டை விவகாரம் அடுத்து என்ன பண்ண
சட்ட போராட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். இங்கே டிவிஷன் பெஞ்சில் கேஸுடைய தீர்ப்பு தள்ளி வைக்கப்பட்டு இருக்கிறது. தீர்ப்பு வந்தவுடன் அதுக்கு பதில் முழுமையாக வந்த பிறகு நீங்கள் கேளுங்க, அப்போ தானே சரியா இருக்கு. அது ரெட்டளவு வழக்கை பற்றி கேட்குறாரு. டிவிஷன் பெஞ்சில் தீர்ப்பு தள்ளி வைக்கப்பட்டு இருக்கிறது. தீர்ப்பு வந்தவுடன் மேல் நடவடிக்கை தொடரும்.
சார், kodanadu கொலை வழக்கை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசு வந்து தீவிர தீவிர விசாரணை வந்துட்டு மீண்டும் தொடங்கியிருக்காங்க. டைவர்ட் பண்ண பாக்குறாங்கன்னு சொல்லி கடந்த வருடம் சட்டமன்றத்துல இருந்து வெளிநடப்பு பண்ணி அப்போ ஒரு ஆர்ப்பாட்டத்துல நீங்களும் பங்கேற்றீங்க. தீவிர விசாரணை மீண்டும் தொடங்கியிருக்காங்க, டைவர்ட் பண்றாங்கன்ட்டு.
ஆமா,
இப்ப திருப்பி வந்துட்டு இந்த கேஸை வந்து தீவிர விசாரணை பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்கிறதே முரண்பாடா இருக்கு சார்.
இல்லை இல்லை இல்லை, அவரு நம்ம ஆட்சி மாறி திமுக ஆட்சி வந்துச்சு.
எதிர்கட்சியாக இருக்கும்போது திரு ஸ்டாலின் அவர்கள் kodanadu வழக்கை தீவிர புலன் விசாரணை செய்து நாட்டு மக்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்துவோம் என்று வாக்குறுதி தந்திருந்தார். இப்போ அவர் ஆட்சி வந்துடுச்சு. அவர் ஆட்சி வந்து இப்போ நாளைக்கு இப்போ 2.5 வருஷம் ஆச்சு. அதில் ஒரு சிறு அளவு கூட முன்னேற்றம் இல்லையே என்ற கவலை எங்களுக்கு இருக்கிறது. அந்த கவலை நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தி அரசுடைய பணியை துரிதப்படுத்துவது தான் இந்த ஆர்ப்பாட்டம்.
இல்ல, அப்ப வந்து டைவர்ட் பண்றாங்கன்னு சொல்லி சட்டமன்றத்துல இருந்து வெளிநடப்பு பண்ணி நீங்களும் அந்த ஆர்ப்பாட்டத்துல வெளிநடப்பு பண்ணி கண்டன ஆர்ப்பாட்டத்துல வந்து அங்கேயே ஈடுபட்டீங்க.
ஆமாம், அன்னைக்கு இருக்க சூழ்நிலை அது மாதிரி இருந்துச்சு.
தலைவர்
அதனால நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணோம். இன்னைக்கு இருக்க சூழ்நிலை மிகவும் காலதாமமாகிறதே. இந்த சம்பவத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் யார் என்பதனை நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய கடமை அரசுக்கு இருக்கிறது. அதைத்தான் வலியுறுத்து.
உயர் பதவியில இல்லைன்னு சொன்னீங்க சார். அதிமுகவுடைய ஒருங்கிணைப்பாளரா இருந்தீங்க.
தம்பி, திரும்ப திரும்பி நீங்க சுத்தி சுத்தி வந்தீங்கன்னா அதுக்குள்ளே நாங்கள் வருவோம்.
அதிமுகவோட ஒருங்கிணைப்பாளரா இருக்கும்போது இல்ல சார், வலியுறுத்தி இருக்கலாமே.
சார், நேரடியா சொல்லிடுங்க சார், யார் மேல
வலியுறுத்த வேண்டியவர்களும் வலியுறுத்தினோம், வலியுறுத்த வேண்டியவர்களும் வலியுறுத்தினோம்.
அரசுலயும்
எனக்கு தனிப்பட்ட அதிகாரம் இல்லை.
அப்ப அவர் ஆர்வம் காண்பிக்கலையா சார்?
கவனம் செலுத்தி
அது தெரியாது
முதலமைச்சரா இருந்த 4 வருஷத்துல அவர் இந்த வழக்குல ஆர்வமே காண்பிக்கலையா?
தம்பி, இதெல்லாம் நான் போய் சொல்ல முடியாது.
அது அவரை தான் கேட்கணும்.
அது அவரைத்தானே கேட்கணும். நீங்க
ஏன்னா அப்ப நீங்க துணை முதலமைச்சர் இருந்தீங்க, கட்சியோட ஒருங்கிணைப்பாளரா இருந்தீங்க.
ஏன் நீங்க அவரை கேட்க வேண்டிய கேள்வி என்ன கேட்டீங்களா
இல்ல இல்ல, கேள்வியை தவறான முகவரிக்கு அனுப்புறீங்களே, சரியான முகவரிக்கு அனுப்புங்க.
உங்க பார்வையில சொல்லுங்க சார், உங்க பார்வையில அவர் ஆர்வம் காட்டினாரா இல்லையா சார்?
சார், வரும் 18ஆம் தேதி தேசிய தலைவர் கூட்டம்
சார், இப்போ சார் மாவட்ட செயலாளர் கூட்டத்துல
அவரு
AIADMK வந்து அழைப்பு
பேசும்போது
இருங்க
கொடுத்திருக்காங்க சார். உங்களை அழைப்பு இருக்கா சார்?
பாஜக தலைவர்கள் என்னிடம் பேசிட்டு இருந்தாங்க.
இருங்க இருங்க இருங்க.
இருங்க, அவரு தெளிவா சொல்றாரு.
இப்ப வந்து பத்திரிகையாளர்கள் அல்ல, அது அவருக்கு அதாவது உரிய விசாரணை நடத்தப்பட வேண்டியது என்னுடைய அறிக்கையில் இருக்கு. ட்விட்டர்ல செய்தியில் சொல்லியிருக்கிறேன். உரிய அவர் மன அழுத்தம் இருந்துச்சா வேறு வேறு காரணங்கள் இருக்கிறதுக்கு அவருக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா எங்கள் மாவட்டத்தை சேர்ந்தவர், எங்கள் தொகுதியை சேர்ந்தவர், பர்சனலாக எங்களுக்கு நல்லா தெரியும் அவர் பற்றி. அவர் ஒரு டேலண்ட் பர்சன். அவர் வந்து படிக்கும்போது காலத்தில் நல்லா படிக்கிறவர், ஒழுக்கமானவர். குரூப் 2 பாஸ் பண்ணார். குரூப் 2 பாஸ் பண்ணிட்டு வேலையில் ஜாயின் பண்ணிட்டு அப்புறம் குரூப் 1 எழுதினார், அதில் பாஸ் பண்ணிட்டார். அதுலேயும் ஜாயின் பண்ணிட்டு அப்புறம் வந்து ஐபிஎஸ் எழுதி பாஸ் பண்ணிட்டார். இவ்வளோ வந்து ஒரு மனதைரியம் உள்ளவர். அவருடைய தந்தையே சொல்லியிருக்கார், பல தற்கொலைகளுக்கு காரணமாக இருப்பவர்கள் தற்கொலை செய்யக்கூடாது, எதிர்த்து நின்று போராடணும் அப்படிங்கிறத அவங்க தந்தையே சொல்லியிருக்கார், தன் மகனை பற்றி சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்டவர் இந்த ஒரு துயர சம்பவத்தில் நடைபெற்றது என்றால் தீவிர புலன் விசாரணை செய்யப்பட வேண்டும் என்று தான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது.
சார், எடப்பாடி பழனிசாமி அவர்களை அங்கீகரித்து தேர்தல் ஆணையம் வந்து பதிவேற்றம் அவங்க வெப்சைட்ல இணையதளத்துல கொடுத்திருக்காங்க. தற்போது அந்த செய்தி வந்திருக்கு. அது சாதாரண எப்படி கடந்து போறீங்களா இல்ல அது எப்படி
எங்க செய்தி வந்திருக்கு
இல்ல,
இல்ல இல்ல,
இது
அண்ணா, ஒரு செகண்ட், நான் சாரி, மன்னிக்கணும் சார். That is endorsement.
இல்ல, அவங்க லெட்டர் படி ஏற்றுக்கொண்டு தேர்தல் ஆணையம் வெப்சைட்ல அவங்க வந்து ஏற்றுக்கொண்டதாக அறிவிக்கப்பட்டிருக்கு.
எழுதுன லெட்டருக்கு பழனிசாமிக்கு நோ நோ நோ, தேர்தல் ஆணைய வெப்சைட் இல்ல, உங்க கையில இருக்கிறது
அந்த அந்த லெட்டர்ல என்னங்க?
இது லெட்டர் கொடுத்து அது அக்னாலஜ்மெண்ட்
பழனிசாமி எழுதின கடிதத்துக்கு
ஆமா,
சீல் கொடுத்துருக்காங்க.
என்டார்ஸ்மெண்ட் போட்டு கொடுத்துருக்கேன்.
சீல் கொடுத்துருக்காங்க, என்டாஸ் கொடுத்துருக்காங்க.
நான் நீங்க எழுதினாலும்
ஏங்க என்ன போட்டு குழப்புறீங்க?
என்டாஸ் பண்ணாலே அதை ஏத்துக்கிட்ட மாதிரி தானே
என்ன
இல்ல இல்ல இல்ல, நீங்க பொதுச் செயலாளர் எழுதுங்க, திருப்பி உங்களுக்கு பொதுச் செயலாளர் எழுதிடுவாங்க. அப்படி.
இல்ல சார், அவங்க கொடுத்த கட்ட இது கடிதத்தை பரிந்துரை பண்ணி ஏற்றுக்கொண்டு.
எப்ப நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு நாங்க வழக்கு
ஏங்க இல்ல இல்ல
நீங்க ஒரு லெட்ரு அனுப்புறீங்க இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு, நான் அதே பொதுச் செயலாளர், நீங்க அதை வாங்கிக்கிட்டு என்டாஸ் பண்ணி அனுப்பிச்சு கொடுத்துருவாங்க.
நீதிமன்றத்துல இருக்கு.
அப்போ அதை ஏற்றுக்கிட்டது அர்த்தமா? என்னங்க விசாரணை இருக்குங்க. கோர்ட்டில் என்ன சொல்லியிருக்குது?
இல்ல இல்ல, அவங்க ஏற்கனவே ஒருங்கிணைப்பாளர் சொன்ன மாதிரி தேர்தல் ஆணையமும் இறுதி தீர்ப்பு கட்டுப்பட்டது.
கோர்ட்டுக்கு மேட்டர் போயிடுச்சு.
நாளைக்கு உயர் நீதிமன்றத்திலேயும் உச்ச நீதிமன்றத்திலேயும் மாறுபட்ட தீர்ப்பு வருமையானால் அதை மாற்றிக் கொள்வார்கள். அவர்களுக்கு என்ன?
இதை படிச்சு பாருங்க. எவ்வளோ தமிழ்நாடு தழுவிய பிரச்சனைகளை வந்து நான் பாராவிசா கொடுத்துருக்குறேன். அது முழுமையா வரல, அதை போடல, வளர்ச்சியை பாதிக்க மட்டும் போட்டிருக்காங்க.
நிறைய பத்தி